பெண்கள்லாம் கல்யாணம் ஆகும்போது தன்னோட கணவனை ஒரு தடவை தான் தலை குனிய வைப்பாங்க. எப்போ தெரியுமா? காலில் மெட்டி போட வைக்கும்போது மட்டும்தான் தன்னோட கணவனை தலை குனிய வச்சு மெட்டி போட வைப்பாங்க. ஆனால் அதோடு முடிஞ்சு போச்சுங்க. பெண்கள் அதுக்கப்புறம் என்ன தெரியுமா நினைப்பாங்க? தன்னோட கணவன் இதுக்கப்புறம் யாருக்கிட்டேயும் தலை குனிஞ்சு நடக்கக்கூடாது, நம்மளோட கணவன் தலை நிமிர்ந்து தான் நடக்கணும் அப்படின்றதுக்காக ரொம்ப போராடுவாங்க. அது ஒரு உண்மை. பெண்கள்லாம் இப்படி நினைப்பாங்க, தன்னோட கணவன் யாருக்கும் வந்து அடிமையாக இருக்கக்கூடாது, தலை குனிஞ்சு வாழக்கூடாதுன்றதுக்காக இப்படி நினைப்பாங்க. ஆனால் ஆண்கள் எப்படி தெரியுமா நினைப்பாங்க? என் பொண்டாட்டி எனக்கு அடிமை தான், என் பொண்டாட்டி எப்பொழுதுமே நான் சொல்கிறத தான் கேட்கணும், நான் சொல்கிறத தாண்டி ஏதாவது ஒன்று செஞ்சுட்டாங்க அப்படின்னா நான் இழுத்து போட்டு சாத்துவேன், நான் இழுத்து போட்டு உதைப்பேன், என்னை மீறி அவள் எப்படி பண்ணலாம், இப்படி தான் யோசிக்கிறாங்க. ஆனால் பெண்கள் இப்படி யோசிக்க கிடையாது. பெண்கள்லாம் நீங்கள் அதாவது கணவன் கெத்தாக தான் வாழணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஆண்கள் அதேமாரி மனைவியை கெத்தாக வாழ வையுங்க, அதுதாங்க நல்லது.